ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் அனைவரும் பத்தாவது பாசுரத்தினுடைய தாத்பரியாம்சத்தை அனுபவிக்க இருக்கிறோம். பத்தாவது பாசுரத்தில் எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை சித்த சாதனை, சித்தோபாய நிஷ்டை என்று காட்டப்படுகிறது. சித்தோபாய நிஷ்டைன்றது எப்படி புரியுறது அப்படின்னா, கீழ்ப்பாசுரத்தில் உன்மகள்தான் ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ என்று சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தை எதை குறிக்கிறது அப்படின்னா, தன் முயற்சிகள் அனைத்தையும் விட்டவள் அப்படின்ற விஷயம். ஆனால் இப்பாசுரத்திலே நோத்து சுவர்க்கம் புகுகின்றவம்மனாய் என்று விழிக்கிறாள் ஆண்டாள் இந்த பெண் பிள்ளைய. அப்போ இவள் நோற்று சுவர்க்கம் புகுந்தவள் அப்படின்னா எப்படிப்பட்டவள்? இந்த கோபிமார்கள் எல்லோருமே தங்கள் முயற்சியால் ஒன்று நடக்க வேணும் என்று முயன்றவர்கள் அல்லர். தங்கள் வாழ்ச்சிக்காக தாங்கள் ஒரு காலும் ஒரு முயற்சியும் எடுக்காதவர்கள். அப்படி இருக்கையிலே இவர்கள் நோற்றுவிட்டவர்களாகிறார்களே அப்படின்னா அங்க ஒரு பிரமாணம் காட்டப்படுகிறது. தேஷாம் ராஜன்னு சர்வயஜ்ஞாகா சமாப்தாகா. எவனொருவன் பகவானையே உபாயமாக கொண்டிருக்கிறானோ, உபாய ஸ்வீகாரம் பண்ணி இருக்கிற அதிகாரிக்கு அந்த அதிகாரி அனைத்து யஜ்ஞங்களையும் முடித்தவனாகிறான் என்று காட்டப்படுகிறது. வானமாமலையிலே இருப்பவர்களை செய்த வேள்வியர் என்று ஆழ்வார் சொல்லுகிறார். அதென்ன செய்த வேள்வியர் அப்படின்னால், இவர்கள் அந்த எம்பெருமானையே உபாயமாக பத்தினவர்கள். தங்கள் முயற்சியிலே நிலை நில்லாமல் எம்பெருமான் முயற்சியை கைப்பார்த்து அவனிடத்திலே உபாயபாவம் கொண்டிருக்கக்கூடியவர்கள். அப்படியானால் அவர்கள் அனைத்து வேள்வியையும் முடித்தவர்களாகிறார்கள். தங்கள் முயற்சியாலே ஒரு வேள்வியை முடித்தால் எப்பலன் கிடைக்குமோ அந்த பலனை தாங்கள் முயலாமலேயே பகவானை எதிர்பார்த்திருப்பதனாலேயே பெறக்கூடியவர்கள் என்று காட்டப்படுகிறது. ஆக சித்தோபாயமான எம்பெருமானை உபாயமாக ஸ்வீகரித்தவர்கள் செய்த வேள்வியர் என்று காட்டப்படுகிறார்கள். அப்ப கீழே இருக்கிற பெண் பிள்ளை தன் முயற்சியிலே ஈடுபடாதவள். இங்க இருக்கிற பெண் பிள்ளை அந்த எம்பெருமானையே உபாயமாக வரித்து விட்டவள். ஆகையாலே இந்த பெண் பிள்ளை அனைத்தையும் செய்தவளாகிறாள் என்று காட்டப்படுகிறது. ஆக அதனால தான் இங்கு நோற்று என்று கடந்த காலத்திலே சொல்லப்படுகிறது. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அப்படின்னு நோற்று முடித்த பிற்பாடு சுகு சுவர்க்கம் புகுகின்றன்னா அனுபவத்திலே திளைத்திருக்கிறவள் என்று காட்டப்படுகிறது. ஆக இவள் நோற்று விட்டவளாகிறாள். எப்படின்னா அவனையே உபாயமாக கொண்டதனாலே. சரமஸ்லோகத்துல ரெண்டு விஷயம் காட்டப்படுறது. ஒன்றும் தர்ம பரித்தியாகம், மத்தொன்னும் சித்தோபாய ஸ்வீகாரம், சித்தோபாய வரணம். தர்ம பரித்தியாகம்னு ஒன்றும், சித்தோபாய வரணம்னு ஒன்றும். இதுதான் அதிகாரி கிருத்தியமாக சொல்லப்படுகிறது. அந்த எம்பெருமானையே உபாயமாக கொள்ளும் அதிகாரி பிரபன்னாதிகாரியானவன் என்ன செய்ய வேண்டும் என்று காட்டுகிறார் கண்ணனம்பெருமான். என்ன சொல்றான்? சர்வதர்மான் பரித்தியஜா என்ன. அடுத்தது மாமேகம் சரணம் விரஜா என்ன. எல்லா தர்மத்தையும் விடுகை, அவன் ஒருவனையே உபாயமாக வரிக்கை. எல்லா தர்மத்தின் விடுகை. அப்படி விட்டவன்தான் ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்தையில் மந்திரப்பட்டாளோ என்று பாரதந்திரிய நிஷ்டன்தான் மற்ற தர்மங்களிலே கை வைக்காமல் அது நின்றும் கைவாங்கி இருப்பன். எந்த விதமான பிரவிற்த்திகளிலும் கைவாங்கி பிரவிற்த்திகளிலிருந்தும் கைவாங்கி அதிலே நில்லாமல் இருக்கக்கூடியவன் பாரதந்திரிய நிஷ்டன். அத்தத்தான் ஒன்பதாவது பாசுரத்துல ஊமையோ அன்னிச்செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அப்படின்னு பாரதந்திரிய நிஷ்டர் வைபவம். அப்ப தன் முயற்சியை விட்டவர்கள் என்று காட்டப்படுகிறது. தன் முயற்சினா மற்ற தர்மங்களும் இந்த முயற்சிக்குள்ள அதிக அடக்கம். ஆக பிரவிற்த்திகள் அனைத்தையும் விட்டவர்கள் பாரதந்திரிய நிஷ்டர்கள் என்று காட்டப்படுகிறது. இப்பாசுரத்திலே காட்டப்படுகிற அதிகாரி யாருன்னா பகவானையே உபாயமாக மனதிலே கொண்டவர்கள் இருக்கிறார்களே அவர்கள்தான் செய்த வேள்வியர் என்று சொல்லப்படுபவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளை தான் நோத்து சுவர்க்கம் புகுகுன்னா என்று காட்டப்படுகிறாள். ஆக இந்த ரெண்டு பாசுரத்தையும் ஏறத்தாழ சேர்த்தே பார்க்கும்படியாக அமைந்திருக்கிறது இதனுடைய சங்கதி. அதனால ரெண்டு பாசுரத்திலையுமே சித்தோபாய நிஷ்டர் வைபவம் சொல்லுகிறதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா இதுக்கு முன் பாசுரத்துல எப்படிப்பட்டது அப்படின்னால் உபாயாந்தரத்தை விட்டவர்கள். ஏன் உபாயாந்தரத்தை விட்டவர்கள்? பாரதந்திரிய நிட்டையை உணர்ந்தவர்கள், அதனால உபாயாந்தரத்தை விட்டவர்கள். இப்பாசுரத்திலே பகவதேக உபாயத்துவத்திலே நிலை நின்னவர்கள். ஏன் நிலை நின்னவர்கள் அப்படின்னா பகவானே உபாயம் என்று உணர்ந்தவர்கள். ஆக ரெண்டுமே காட்டப்படுகிறது. ஆக இது ரெண்டும் சேர்த்தாலே சித்தோபாய நிஷ்டர் வைபவம் என்னே கொள்ளலாம்.
ஆக விடுகை முக்கியம், எம்பெருமான் காப்பான் என்கிற அந்த நினைவு, இது ரெண்டும் முக்கியம். இது ரெண்டும் எப்பொழுது வரும், எப்படி வரும், எந்த மாதிரியான அதிகாரிகளுக்கு இருந்தது அப்படின்னா பிராட்டிக்கு இருந்தது. அந்த பிராட்டி அதனால தான் சக்தி இருந்தும் சக்தியை விட்டாள், பிராட்டி ஸ்வசக்தியை விட்டாள்னு காட்டப்படுகிறது. அல்லல் மாக்கள் இலங்கையதாகுமோ, எல்லை நீத்த இவ்வுலகம் யாவையும் என் ஒரு சொல்லினால் சுடுவன் தூயவன் வெல்லின் ஆற்றற்கு மாசி என்று வீசினேன் என்று தன் சக்தி இருந்தும், தனக்கு ஒரு சக்தி இருந்தும், தன்னை காப்பதற்கு சக்தி இருந்தும் பிராப்தி இல்லை என்று உணர்ந்தவள் ராமன் கை பார்த்திருந்தாள் தன் சக்தியை விட்டு. ஆக அங்கு அவள் சக்தியை விட்டாள், ராமன் கை பார்த்திருக்க வேணும் என்பதற்காக, ராமன் வந்து தன்னை காக்க வேணும் அப்படின்றதுக்காக. மற்றொருத்தர் அப்படின்னால் ஜடாயு, அதாவது பிராட்டி சக்தியை விட்டாள், திரௌபதி தன் லஜ்ஜையை விட்டாள். என்ன பண்ணாள் அப்படின்னால் மகா ஆபத்து காலத்திலே அவள் தான் தன்னுடைய லஜ்ஜையை விட்டு இருகையும் விட்டு கண்ணனம்பெருமானிடத்திலே பிரார்த்தித்தாள். கண்ணனுடைய திருவடிகளை பத்தினாள், அவனையே உபாயமாக வரித்தாள். அவளுக்கு புடவை வந்தது. அதற்கு மேலே திருக்கண்ணமங்கையாண்டான் என்பவர் தன்னுடைய பிரவிற்த்திகள் அனைத்தையும் விட்டு, தன் செய்கைகள் அனைத்தையும் விட்டு திருக்கண்ணமங்கையிலே இருக்கிற பத்தராவி பெருமாள் சன்னதியிலே எழுந்தருளியிருந்தார். இவா எல்லாருமே இந்த சித்தோபாய நிஷ்டர்கள் என்று காட்டப்படுகிறார்கள். இப்படி பகவான் பகவானே உபாயம் என்று உணர்ந்ததனாலே மற்ற உபாயங்களை விட்டு பிரவൃத்திகளை விட்டு பகவதேக உபாயத்துவத்திலே நிலை நிற்க இருக்கிறதே, அப்படி நிலை நிற்பவர்கள்தான் அவர்கள்தான் செய்த வழ்வியர், அவர்கள்தான் நோத்துச் சுவர்க்கம் புகுந்த வம்மனாய் என்று காட்டப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளைத்தான் இந்த பாசுரத்தாலே எழுப்பப்படுகிறாள். இதற்கடுத்த பாசுரத்திலே எந்த பெண் பிள்ளை எழுப்பப்படுகிறாள் என்பதை நாளைய தினம் பார்ப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹா.